அதை பொறிச்சிடலாம். பொறிச்சிட்டோம். சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குறத விட இது பெருசாக.
வந்து துளசி செடி இருக்குது. அது குட்டியாக இருந்தது, இப்போ அது நல்லா பெருசாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பூ விட்டுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பூ, அப்புறம் இங்கே ஒரு பூ விட்டுருக்கு.
Hi friends, welcome to Fun City Kids HCK. இது வந்து மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு விட்டுருது, பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மொட்டு விட்டுருது. அதுக்கப்புறம் இந்த பூ விட்டுருது, நான் பொறிச்சு காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த மல்லிகைப்பூவில் இத்தனை மொட்டு இழுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போது ஒரு பூவை பொறிச்சாச்சு கைஸ். நெக்ஸ்ட்டு இன்னொரு பூ இருக்குது, அதையும் பொறிச்சிடலாம். நம்ம ரெண்டு பூ பொறிச்சாச்சு கைஸ். இந்த ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பொறிச்சிட்டோம். நெக்ஸ்ட் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா
Hi friends, welcome to Fun City Kids FCK. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம தக்காளியை பாருங்கள், தக்காளி அறுவடை செய்ய போகிறோம்.
கைஸ், ஃபஸ்ட்டு நான் ஏற்கனவே ஏதோ பழுக்காமல் காமிச்சிருப்பேன். இப்போ இப்படி ரெட் கலரில் பழுத்துருச்சு. ரெட் கலரில் பழுத்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த நல்லா பழுக்காமல் இருக்குது. நான் நிறைய வீடியோவில் பழுக்காமல் தான் போட்டிருப்பேன்னு. இந்த டைம் இந்த தக்காளி பழுத்துருச்சு. இப்போ அதை அறுவடை பண்ண போகிறோம். அதை பொறிச்சிடலாம். பொறிச்சிட்டோம். சூப்பராக இருக்குது. கடையில் வாங்குறத விட இது பெருசாக இருக்குது கைஸ். இந்த ஷேப்பு பாருங்க, சூப்பராக இருக்குது.
Hi friends, welcome to Fun City Kids FCK. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம செம்பருத்தி செடியில் எவ்வளோ பூ விட்டுருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. 6 பூ விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பக்கத்தில் காட்டுறேன். இங்கே வந்து துளசி செடி இருக்குது. அது குட்டியாக இருந்தது, இப்போ அது நல்லா பெருசாக வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். ஒரு பூ விட்டுருக்கு பாருங்கள். இங்கே ஒரு பூ, அப்புறம் இங்கே ஒரு பூ விட்டுருக்கு. இங்கே ஒன்று, இங்கே ஒரு குட்டி பூ விட்டுருக்கு. இது ஒரு பூ. இங்கே மொக்கு விட்டுருக்கு பாருங்க, மொக்கு.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குங்க. பூ செடி ஃபுல்லாக பூ இருந்தால் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து இந்த செம்பருத்தி செடிக்கு நான் என்ன போட்டு வளர்க்குறேன், எப்படி வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இது ஒரு வீடியோவில் பார்க்கலாம் friends.
Hi friends, welcome to Fun City Kids FCK. இது நம்ம பூ அறுவடை பார்த்து போகிறோம். இந்த நம்ம மாடி தோட்டத்தில் நிறைய பூ வந்துருது, அதெல்லாம் அறுவடை பண்ணி காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு இது வந்து மல்லிகைப்பூ பார்த்திங்கன்னா நிறைய மொட்டு விட்டுருது, பார்த்திங்கன்னா தெரியும். அந்த மொட்டு விட்டுருது. அதுக்கப்புறம் இந்த பூ விட்டுருது, நான் பொறிச்சு காட்ட போகிறேன். அதுக்கப்புறம் இந்த மல்லிகைப்பூவில் இத்தனை மொட்டு இழுத்து பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இப்போது ஒரு பூவை பொறிச்சாச்சு கைஸ். நெக்ஸ்ட்டு இன்னொரு பூ இருக்குது, அதையும் பொறிச்சிடலாம். நம்ம ரெண்டு பூ பொறிச்சாச்சு கைஸ். இந்த ஒன்று இருக்குது, அதையும் நம்ம பொறிச்சிட்டோம். நெக்ஸ்ட்டு இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சின்ன சின்ன மொட்டு விட்டுருது, அதெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும். இதெல்லாம் நிறைய இந்த செடி ஒன்று வச்சிங்கனாலே நிறையா மொட்டு வரும், நிறையா பூ வரும் கைஸ். மல்லிகைப்பூ நிறையா வரும். நான் ஒரு டப்பாவில் ஒரு தொட்டியாட்டம் செட் பண்ணி மண் ரொப்பி வச்சுருந்தோம். நீங்களும் எட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நர்சரி அந்த மாதிரியெல்லாம் போனீங்கன்னா இது கிடைக்கும். அந்த போய் இந்த ஒரு டப்பாவில் வச்சா கூட இவ்வளோ பெருசாக உங்களுக்கு வந்துடும். அந்த எவ்வளோ பெருசாக இருக்குன்னு எல்லாம் ஒரே செடி தான் கைஸ். அதுக்கப்புறம் வாங்கினேன். இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழகான சங்கு பூ இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா இது வந்து பெருமாளுக்கு வச்சா நல்லதுன்னு சொல்லுவாங்க கைஸ். சிவனுக்கும் வெட்டலாம் கைஸ், பெருமாளுக்கும் வெட்டலாம், சிவனுக்கும் வெட்டலாம். இது இப்போ நம்ம பொறிச்சிடலாம். இது நம்ம பொறிச்சிட்டோம் கைஸ். இன்னும் அப்படியே இந்த சைடு வரணும். இந்த ஒன்று எடுத்து பண்ணு கைஸ். இந்த ஒரு சந்து பூ எடுத்து இதையும் நம்ம பொறிச்சிடலாம். இதையும் நம்ம பொறிச்சாச்சு
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகான ஒரு ரோஸ் விட்டுருக்கு பாருங்கள். முக்கு இங்கே பாருங்கள் ரோஸ். இது இன்னும் விரியலை, முக்காக தான் இருக்குது. இன்னும் விரிஞ்சதுக்கப்புறம் நம்ம இன்னொரு டைம் நான் வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
கைஸ். இப்போ தான் மொட்டு விட்டுருக்கு, விரிஞ்சிடும். அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஆமாம் கைஸ்,
பச்சை மிளகா செடி, பச்சை மிளகா செடி விட்டு நிறைய பூ விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க கைஸ். இது பச்சை மிளகா ஒரு பூ இப்படி தான் இருக்கும். இந்த பூவில் எழுதுனா இந்த பச்சை மிளகா வருது.
இன்னும் நிறைய பச்சை மிளகா வரும்னு நினைக்கிறேன். வந்ததுக்கப்புறம் நான் இதை இன்னொரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் இது பார்த்துட்டு தெரியும், நிறையா ஹேர் பேக் போடுற போது. அடுத்த நிறைய வீடியோவில் நான் இங்கே காமிச்சிருப்பேன்.
கற்பூரவள்ளி,
கற்பூரவள்ளி தலை
கற்பூரவள்ளி எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம
அதோடவே தொட்டாச்சினிங்கி செடியும் வச்சுருக்கோம்.
தொட்டாச்சிந்தி செடியும் வச்சுருக்கோம் கைஸ். அது வந்து நீங்கள் தொட்டிங்கன்னா அது வந்து இதாயிரும், சுருந்தும்.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள்,
பார்த்தீங்களா, சுருந்திருச்சு.
அது தொட்டாலே அழகாக.
இது சின்ன வயசுலலாம் இந்த மாதிரியெல்லாம் விளையாண்டுருப்போம்.
அதோட பூ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள்.
அதோட பூ இப்படி தான் இருந்தா இருக்கும், நல்லா அழகாக இருக்கு பாருங்க. சில தொட்டாச்சிண்டியோட பூ வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
தொட்டாச்சினி கிராமத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இது நிறைய வேலி ஓரங்களில் இந்த தொட்டாச்சினிங்கி செடி வந்து நிறைய வளர்ந்துருக்கும். ஆனால் இப்போ வந்து நம்ம டவுனுக்குள்ளே இருக்கனால இதெல்லாம் தொட்டியில் போட்டு வளர்க்க வேண்டியதாக இருக்குது. இது வந்து சரி நல்லது, வீட்டுக்கு வச்சா நல்லது, குழந்தைங்க இதை தொட்டு விளையாடுறதுக்கும் நல்லாயிருக்கும். அதுக்காகவே இந்த செடியை வளர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தண்ணி ஊற்றும் போது தண்ணி நிறைய குடிக்கும். அது குடிக்கும் போது அந்த இலைகளெல்லாம் சுருங்கும், அப்படியே அது சுருங்கும்.
எல்லாம் சுருண்டிருக்கும் கைஸ்.
அது பார்க்கறக்கு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் அது இன்னொரு வீடியோவில் காட்டுறேன். தண்ணி விடும் போது அதை அந்த இலைகளை குடிக்கிறது நல்லாவே இந்த தொட்டாச்சினிங்கில் தெரியும். அதை ஒரு வீடியோவில் நான் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் வச்சுருக்கோம். பண்ண எவ்வளோ பெருசாக ஹைட்டாக ஒரு பெரிய மணி பிளான்ட்டு வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வெத்தலை, நல்லா பெரிய பெரிய வெத்தலை அப்படியே சுருட்டி விட்டுருக்கோம். ஒரு கம்பியில் சுற்றி விட்டு நல்லா ஹைட்டாக வர்ற மாதிரி சுருட்டியிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதுக்கப்புறம் இந்த மணி பிளான்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா டார்க் கலரில் இருக்கும். அப்போ டார்க் கலரில் இருந்தால் இன்னும் நல்லா ஆர்கானிக்காக நல்லா இன்னும் வளரும் அப்படின்னு அர்த்தம் கைஸ். சில வீட்டிலலாம் லைட் கலராக இருக்கும், வளரும், ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அப்புறம் வளராது. இந்த டார்க்காக இருக்கிற நீங்கள் நர்சரி அந்த இதெல்லாம் போனீங்கன்னா டார்க்காக இருக்கிற பார்த்து பண்ணால் அப்போ தான் நல்லா இன்னும் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு வீடியோவில் காமிச்சிருப்பேன். அப்போ இருந்த அளவு இந்த அளவு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே ஹைட்டாக போயிடுச்சு. இன்னும் இதை துச்சி எக்ஸ்டெண்ட் பண்ணி அப்படியே படர விடுவோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா அழகாக அடர்த்தியாக வந்திருக்கு. இது வந்து எப்படி பராமரிக்கிறது, இதை எப்படி வளர்க்கலாம், இது கட்டிங் செய்து எப்படி வச்சு வளர்க்குறது அப்படிங்கிறது வீடியோவில் இதை பற்றியெல்லாம் நான் தனித்தனியாக ஒரு வீடியோ போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஒரு இன்னொரு வீடியோ தனியாக வரும் கைஸ்.
இதை எப்படி பராமரிக்கலாம் அப்படின்ட்டு.
இது பற்றியெல்லாம் தனியாக ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ வரும் கைஸ்.
இப்போ நம்ம சும்மா இது மட்டும் அப்படியே லைட்டாக பார்த்துக்குறோம், அவ்வளோதான்.
எல்லா செடியும்
மற்றபடி இதை எப்படி பராமரிக்கிறது, இதை எப்படி வளர்க்குறது, முக்கியமாக நம்ம செடிகளை எல்லாம் பராமரித்து வளர்த்தோம் மட்டும்தான் அது வந்து நல்லா வளரும்.
என்ன உரம் போடுறது அந்த மாதிரி எல்லாம்
உரமெல்லாம் இதுக்கு அவ்வளோ தேவையே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் எந்த அளவுக்கு நம்ம மெயின்டைன் பண்ணி வளர்க்குறோமோ அந்த அளவுக்கு நம்ம இதை மெயின்டைன் பண்ணி நம்ம இதை ஒரு குழந்தையாட்ட வளர்த்தோன்னா அதுவே நல்லா வளர்ந்துக்கும்.
லைட்டாக உரம் போட்டால் போதும் கைஸ்.
இது எப்படி பராமரிக்கிறதுங்கிறது நான் ஒரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னொரு டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் போடுறோம் கைஸ்.
Bye friends.
Okay friends, bye bye friends.
Yes guys,
முல்லைப்பூ பறிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள் எவ்வளோ முல்லைப்பூ கிடச்சிருக்குன்னு சொல்லிட்டுங்க. முல்லைப்பூ நிறைய கிடச்சிருக்குது. இன்னும் இப்போ தான் வளர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் நம்மளுக்கு நிறைய கிடைக்கும்.
ஆல்தரன் bye from fun city city. இத்தனை செடிகளெல்லாம் பார்த்துருப்பீங்க கைஸ். இத்தனை செடியும் எப்படியெல்லாம் பராமரிக்கலான்னு இன்னொரு வீடியோவில் போடுவோம். அதுக்கப்புறம் இன்னும் நர்சரி போய் இன்னும் நிறையா வீடியோ நல்லா சூப்பராக எல்லாம் போடலான்னு இருக்கோம். அதையெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி சூப்பராக வரும். அந்த வீடியோலாம் பார்க்கணுன்னா நீங்கள் மறக்காமல் நம்ம சேனலை கீழே வர்ற லிங்க்கை இது பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் போட்டால் நான் போடுற எல்லா வீடியோவும் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நீங்கள் எல்லா வீடியோவும் வந்துடும், பார்த்துடலாம். Bye guys.